மொத்தமா நம்ம இந்திய அரசாங்கம் பாத்தீங்கன்னா மக்களாகிய நமக்கு ரெண்டு விதமான காப்பீடு தராங்க. அதுல முதல் விதமான காப்பீடு நீங்க போட்டீங்கன்னா பாலிசி போட்டவங்க 50 வயசுக்குள்ள எப்படி இறந்தாலுமே பாலிசி போட்டவரோட குடும்பத்துக்கு 2 லட்சம் ரூபாய் கிடைக்கும். ஆனா இந்த பாலிசியை நீங்க 18 வயசுல இருந்து 50 வயசுக்குள்ள மட்டும்தான் நீங்க போட முடியும். இந்த பாலிசியை நீங்க எடுக்கணும்னா வருஷத்துக்கு 436 ரூபாய் நீங்க கெட்டுற மாதிரி இருக்கும். இதை நீங்க ஒரு தடவை ஆக்டிவேட் பண்ணிட்டீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை உங்க 50வது வயசு வரைக்கும் அரசாங்கம் ஆட்டோமேட்டிக்கா எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த திட்டத்தோட பெயர் பாத்தீங்கன்னா PMJJBY, அதாவது பிரதான் மந்திரி ஜீவ ஜோதி பீமா யோஜனா. அடுத்து ரெண்டாவதா இருக்கிற காப்பீடு தான் பாத்தீங்கன்னா நாம முன்னாடி சொன்ன அந்த 20 ரூபா விபத்து காப்பீடு. இந்த காப்பீடை பாத்தீங்கன்னா 18 வயசுல இருந்து 70 வயசுக்குள்ள இருக்கிற யாரு வேணாலும் எடுத்துக்கலாம். ஒருவேளை இந்த காப்பீடை எடுத்தவங்க விபத்துக்குள்ளாகி இறந்து போனாங்கன்னா அவங்க குடும்பத்துக்கு 2 லட்சம் ரூபா கொடுப்பாங்க. அதே மாதிரி அந்த விபத்துல கை கால்கள் செயலிழந்து போனாலுமே 2 லட்சம் ரூபா தருவாங்க. ஒருவேளை ஒரு கையோ அல்லது ஒரு காலோ மட்டும் செயலிழந்து போச்சுன்னா 1 லட்சம் ரூபா தருவாங்க. இது எல்லாத்தையும் நீங்க வருஷத்துக்கு 20 ரூபா மட்டும் கெட்டுனாலே தராங்க. இந்த திட்டத்தோட பெயர் பாத்தீங்கன்னா PMSBY, அதாவது பிரதான் மந்திரி சுரக்ஷா பீமா யோஜனா. எங்களை கேட்டீங்கன்னா இந்த ரெண்டு திட்டத்தையுமே பொதுமக்கள் கண்டிப்பா எடுக்கணும். ஒருவேளை உங்களால வருஷத்துக்கு 436 ரூபா கட்டக்கூடிய காப்பீடை எடுக்க முடியலனாலும் குறைஞ்சபட்சமா கண்டிப்பா இந்த 20 ரூபா விபத்து காப்பீடையாவது கண்டிப்பா எடுத்துருங்க.